ஒபிசிட்டி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்சுலின் மெட்டபாலிசத்தில் மாறுபாடுகள் ஏற்படும். இன்சுலின் மெட்டபாலிசத்தில் மாறுபாடுகள் ஏற்படும் போது கண்டிப்பாக ஒரு குறைந்த வயசுலேயே, ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து நிறைய மல்டிபிள் சிஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் திருமணமான பெண்களுக்கு வந்து குழந்தை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறையும். கருப்பட்டி வந்து ஒரு ஒரு சிறந்த உணவுப் பொருள். எப்படின்னா இரும்பு சத்தையும் கொடுக்கும், இரும்பு சத்தையும் கொடுக்கும், தேவையான மினரல்ஸையும் கொடுக்கும். சோற்றுக்கற்றாழையை தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்களோட PCOD கரையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸோடைய காம்ப்ளிகேஷன்ஸ் பற்றி பார்ப்போம். PCOD உங்களுக்கு இருக்கு இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் சரியாக கேர் எடுத்துக்கல, அதுக்காக நீங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கல, உணவுப் பொருட்களை மாற்றிக்கல அப்படிங்கிற பட்சத்துலையும் மருந்துகளை எடுத்துக்கல அப்படிங்கிற பட்சத்துலையும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து உடற்பருமன் கூடிரும். சரியா? உடற்பருமனுங்கிறது பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கும். என்ன பாதிப்பை உண்டு பண்ணும் சார் அப்படின்னா, கன்சீவ் ஆகிறதுலேருந்து டெலிவரி, அதுக்கப்புறம் இரண்டாவது குழந்தை, அதுக்கப்புறம் தொடர்ந்த மாதவிடாய் பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதனால் ஒபிசிட்டிலேருந்து ஒபிசிட்டியை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது type two diabetes mellitus. Obesity வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்சுலின் மெட்டபாலிசத்தில் மாறுபாடுகள் ஏற்படும். இன்சுலின் மெட்டபாலிசத்தில் மாறுபாடுகள் ஏற்படும் போது கண்டிப்பாக ஒரு குறைந்த வயசுலேயே, ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து சுகர் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக மாறும், அதிகமாக இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் அதை தொடர்ந்து மெட்ஃபார்மின் எடுத்துக்க வேண்டியிருக்கும், ச சக்கரை நோயை குறைக்கிறதுக்கான மருந்துகள் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ உங்கள் உடல் வந்து விரைவில் வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்படும். ஸோ இது மேலும் திருமணமான பெண்களுக்கு PCOD இருக்கும்போது குழந்தை உண்டாகிறதுக்கான சான்சஸை வந்து குறைக்கும். PCOD இருந்தால் குழந்தை பிறக்காது அப்படின்லாம் கிடையாது. PCOD இருந்தாலும் குழந்தை பிறக்கலாம். இருந்தாலும் அதிக அளவிலான சிஸ்ட்டு, சிஸ்டோட சைஸ் அதிகமாக இருக்கும், நிறைய மல்டிபிள் சிஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் திருமணமான பெண்களுக்கு வந்து குழந்தை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறையும். ஸோ பிசிஓடியை நம்ம ஆரம்பத்திலே கவனிக்கணும். இப்போ பிசிஓடிக்கு எப்படி எளித எளிய முறையில் சரி செய்யலாம், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். PCOD அப்படின்னோட நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி உண்டு பண்ணுங்கள். தினமும் வந்து நாற்பத்தைந்து நிமிடம் வந்து நடைபயிற்சி மேற்கொள்ளணும். வாக்கிங் செய்யணும், வாக்கிங் போகணும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் டெய்லி வாக்கிங் போயிடணும். வாக்கிங் போகும்போது உடல் வியர்க்கணும். நல்ல காற்றோட்டத்தில் நல்ல சூரிய ஒளி இருக்கும்போது வாக்கிங் போங்க. வாக்கிங்க்குன்னு தனியாக நேரம் ஒதுக்கி அதுக்கு செய்யுங்க. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்கள் உடல் எடை வந்து குறையும், பிசிஓடியுமே நல்லா குணமாகி வரும். மேலும் இப்போ இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம், ஒரு எட்டு மாதிரி போட்டு அதுலேயே நீங்கள் நடக்கலாம். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி செய்யலாம். லிமிட்டடாக வந்து பாதுகாப்பான முறையில் விளையாட்டு பயிற்சியும் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணும்போது எளிதாக வந்து பிசிஓடியிலேருந்து நம்ம விடுதலை பெறலாம். மேலும் வந்து உணவு பழக்கங்களில் மாற்றம். நம்ம என்னெல்லாம் இப்போ சொன்னோமோ, என்ன சொன்னோம்? ஓகே, பிராய்லர் சிக்கன் சொன்னோம், அதிகமான அளவு பால் எடுத்துக்கிறது சொன்னோம். அதுக்கப்புறம் ஃப்ரைட் ஐட்டம் சொன்னோம், நிறைய வறுத்த உணவுகள். சரியா? இந்த இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது, வெள்ளை சர்க்கரை இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாற்றங்கள் வந்து உடலில் நடக்கும். அப்போ மாற்றங்கள் நடக்கும்போது உங்கள் ஒபிசிட்டி ஃபஸ்ட்டு குறையும், அதுக்கப்புறம் PCOD கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இப்போ நம்ம என்ன உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். PCOD வந்துருச்சு, நான் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணிட்டேன், எந்த உணவுகளை நான் அதிகமாக எடுத்துக்கலாம், எது வந்து ஃபங்க்ஷனல் ஃபுட்டாக எனக்கு வந்து PCODயை குறைக்க உதவி பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பெண்களுக்கான முதன்மையான உணவாக நான் சொல்கிறது வந்து உளுந்து தான். ஸோ இடுப்பெலும்பு பலம்ங்கிறது பெண்களுக்கு வந்து தேவையான ஒன்று. ஏன்னா மாதவிடாய் தொடர்ந்து இருக்கிறதுனாலையும் குழந்தை பிறப்பு, மெனோபாஸ் இந்த மாதிரி மெட்டபாலிக் இயல்பான மெட்டபாலிசத்துலேயே அவங்களுக்கு பெல்விக் கேவிட்டியில் அதிகமான மெட்டபாலிசம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இடுப்பெலும்பு பலமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால இடுப்பெலும்பு பலத்துக்கு முதன்மையான உணவுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து தான். இந்த உளுந்தை வந்து நீங்கள் களி செஞ்சு கொடுக்கலாம், கஞ்சியாக வச்சு கொடுக்கலாம், உளுந்தம் கஞ்சியாக வச்சு கொடுக்கலாம், உளுந்து சாதமாக வச்சு கொடுக்கலாம், ஒரு வாரத்தில் ஒரு நாள் உளுந்து வடை கொடுக்கலாம், ஒரு வாரத்தில் மூணு நாள் உளுந்து உணவில் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது கண்டிப்பாக வந்து இடுப்பெலும்பு வந்து பலம் பெறும். அதுக்கப்புறம் இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை பொறுத்த வரைக்கும் PCOD உள்ளவங்க நல்லெண்ணெயை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தணும். நல்லெண்ணெயை வந்து உணவில் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். எள் எள் சார்ந்த பொருட்கள், வெள்ளை எள், கருப்பு எள், எள் சார்ந்த பொருட்கள் எல்லாமே பெண்களுக்கான ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜனை வந்து அதிகமாக சுரக்க வைக்கும், ஆண்ட்ரோஜன் அளவை குறைக்கும். ஸோ நல்லெண்ணெய் வந்து நீங்கள் வந்து வாய் கொப்பளிக்கலாம், ஒரு தோசைக்கு ஊற்றி சாப்பிட்லாம், பொரியலில் பயன்படுத்தலாம், குழம்புகளில் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லெண்ணெயை நீங்கள் வந்து தினமுமே சேர்த்துக்கொள்ளலாம். PCOD உள்ள பெண்கள் வந்து தினமுமே சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்து மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து கருப்பட்டி. கருப்பட்டி வந்து ஒரு ஒரு சிறந்த உணவுப் பொருள். எப்படின்னா இரும்பு சத்தையும் கொடுக்கும், இரும்பு சத்தையும் கொடுக்கும், தேவையான மினரல்ஸையும் கொடுக்கும். சரியா? உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து மினரலையுமே கருப்பட்டி வந்து கொடுக்கும், இரும்பு சத்தும் கொடுக்கும். வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணுங்கள். கருப்பட்டி வந்து நல்ல தரமான கருப்பட்டி வாங்கி பயன்படுத்துங்க. கருப்பட்டி பயன்படுத்த நாட்டு சர்க்கரை பயன்படுத்துங்க. ரெண்டுமே இரும்பு சத்தை அதிகமாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் உணவில் சேர்த்துக்குங்க, மோர் சேர்த்துக்குங்க. சரியா? பால் அவாய்ட் பண்ணுங்கள். இருந்தாலும் நெய் வந்து குறைந்த அளவில் சேர்க்கும்போது, தினமும் சேர்க்கும்போது உடலுக்கு தேவையான சூட்டை வந்து நெய் கொடுக்கும். சரியா? நெய் மோர் வந்து வெண்ணெய் எடுத்த மோரை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. உடல் சூடு உள்ள பெண்கள் வந்து ரொம்ப பிஎம்ஆர் ரேட் அதிகமாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் பாடி ஹீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க பித்த உடம்புன்னு சொல்லுவோம். அவங்க வந்து மோர் தினமும் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து மூலிகையாக பயன்படுத்தலாம்னா சோற்றுக்கற்றாழை தான் நம்பர் ஒன் மூலிகை. இப்போ சோற்றுக்கற்றாழையை பொறுத்த வரைக்கும் அதோடைய தோலை வந்து வந்து நீங்கள் சீவிடணும். தோலை சீவிட்டு அதோட உள்ள ஜெல்லி மாதிரி இருக்கும், அந்த ஜெல்லியை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிற வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை வந்து மோரில் கலக்கி குடிக்கலாம். வாரத்து மா ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பதினைந்து நாள் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சோற்றுக்கற்றாழையை தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்களோட PCOD கரையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரியா? சோற்றுக்கற்றாழைக்கு இன்னொரு பேரே வந்து குமரி. ஸோ வந்து சோற்றுக்கற்றாழை வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் அது. அதை பயன்படுத்துறது மூலமாக பிசிஓடிக்கு சிறந்த ஒரு உணவுப் பொருளாகவும் சிறந்த மூலிகையாகவும் அது பயன் தரும். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸாக என்ன சார் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு மிட்டாய் எடுத்துக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் சிவப்பு அவல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பயன்படுத்துங்க. கடை உணவுகளை தயவு செஞ்சு வாங்காதீங்க. இப்படி எளிதான உணவு பழக்கத்தை மாற்றி எளிதான லைஃப் ஸ்டைலை மாற்றி பிசிஓடியிலேருந்து எளிமையாக வந்து நீங்கள் விடுதலை பெறலாம். அதுக்கு மேலும் நம்ம மருந்து தேவைன்னா சித்த மருந்துகள் எடுத்துக்கொள்வது மூலமாக பிசிஓடிலேருந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே மொத்தமாக விடுதலை பெறலாம். ஸோ அனைவரும் பயன்படுத்துங்கள். வணக்கம்.